திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அலம்பரிவேலன் பாடும்
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆதி முதன் நாளில் கோடை நகர் அப்படின்ற தலத்தில் பாடியிருக்காரு. இந்த கோடை நகர்ன்றது வல்லக்கோட்டை. அந்த வல்லக்கோட்டை தலத்தை தான் கோடை நகர்னு அந்த நாளில் சொல்லியிருக்காங்க. நான் அங்கே போன போது தான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். வல்லக்கோட்டைக்கு போன போது நான் பார்த்தேன்னா, ஓ, கோடை நகர்ன்றது வல்லக்கோட்டையா அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த பாடலுக்கான சந்தத்தை பாடிட்டு அதுக்கப்புறம் சொல் விளக்கத்தோடு பார்ப்போம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய வியூவர்ஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா என்னுடைய பதிவுகள்லாம் போட்ட உடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய நல்ல ஆதரவு எங்களுக்கு மென்மேலும் பெருகணும் அப்படின்னு கேட்டுக்கின்னு திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆதி முதன் நாளில் கோடை நகர் தல திருப்புகழ். இது அருணகிரிநாதர் அருளி செய்தது.
125 திருப்புகழ் 125.
பாடல் 125 ஆ வரிசையில் பார்த்துக்கிட்டு வரோம். தானதன தான தந்த தானதன தான தந்த தானதன தான தந்த தனதானா. இந்த பாடலை இப்போ பிரித்து எழுதுந்த பாடுவோம். ஆதி முதன் நாளில் என்றன் தாயுடலிலே இருந்து அகமலமாகி நின்று புவி மீதில் ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆளழகனாகி நின்று விளையாடி பூதலமெல்லாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் வேணுமென்று பொருள் தேடி போகமதிலே உழன்று பாழ்நரகெய்தாமல் உன்றன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே.
சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாள வென்ற திறனறி நாரணன்றன் மருகோனே. தேவர் முனி ஓர்கள் கொண்டல் மாலரி பிர்மாவும் நின்று தேட அரிதானவன் தன் முருகோனே. கோதைமலை வாழுகின்ற நாதரிட பாகம் நின்ற கோமலி அநாதி தந்த குமரேசா கூடிவரு சூரர் தங்கள் மார்பையிரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. அருமையான பாடல், அருமையான விளக்கம் பார்க்கலாம். ஆதி முதன் நாளில் என்றன் தாயுடலிலே இருந்து, முதன் முதலாக எனது தாயின் உடலில் இருந்து ஆக மலமாகி நின்று புவி மீதில் பல அழுக்குகள் நிறைந்த உருவுடன் இந்த பூமியிலே ஆசையுடனே பிறந்து, பிறக்கும்போதே ஆசையுடன் பிறந்து நேசமுடனே வளர்ந்து பெற்றோர் சுற்றத்தார் ஆகியோரின் அன்புடன் வளர்ந்து ஆள் அழகனாகி நின்று விளையாடி ஆள் அழகன் என்னும்படியாக விளங்கி விளையாடி பூதளமெல்லாம் அலைந்து பூமியில் எல்லா இடங்களிலும் அலைந்து மாதருடனே கலந்து பெண்களுடன் மருவி கலந்து பூமிதனில் வேணுமென்று பொருள் தேடி பூமியில் அவசியத்தின் காரணமாக பொருள்களை தேடி போகமதிலே உழன்று சுகபோகங்களில் ஈடுபட்டு திரிந்து பாழ் நரக எய்தாமல் பாழான நரகத்தை நான் அடையாமல் உன்றன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே, உனது மலர்பாதங்களை அடைய அன்பை தந்தருள்வாயாக. சீதை கொடு போகும் அந்த ராவணனை, சீதையை கவர்ந்து சென்ற அந்த ராவணனை மாள வென்ற தீர நரி நாரணன்றன் மருகோனே, கொன்று வென்ற தீரனாம் அரி நாராயணனின் மருகனே.
நாராயணனின் மருகனே.
தேவர் முனிவோர்கள் கொண்டல் மால் அரி பிரம்மாவும் நின்று தேட, தேவர்கள் முனிவர்கள் மேகவண்ணன் திருமால் பிரம்மா இவர்களெல்லாம் நின்று தேடியும் அரிதானவன் தன் முருகோனே.
மேகவண்ணன் எல்லாம் நின்று தேடி
காணுதற்கு அரிதாக விளங்கிய சிவனின் குழந்தையாம் முருகனே.
சிவனின் குழந்தையாம் முருகனே.
கோதை மலை வாழுகின்ற நாதரிட பாகம் நின்ற தேவியும்
கைலாய நாதன்
தேவியும் கைலாய நாதனாம் சிவபிரானிடம் இடப்பக்கம் மேவிய கோமலி அநாதி தந்த குமரேசா, அழகியும் தொடக்கமே இல்லாதவளுமான பார்வதி தந்த குமரேசனே, கூடி வரு சூரர் தங்கள் மார்பை இரு கூறு கண்ட ஒன்று கூடி வந்த சூரனின் மார்பை இரு கூறாக கண்டவனே, கோடை நகர் வாழ வந்த பெருமாளே, கோடை நகரில் வாழ்ந்திருக்கும் பெருமாளே.
வாழ்ந்திருக்கும் பெருமாள்.
பார்த்தீங்களா எவ்வளோ அருமையான விளக்கம் கொடுத்துருக்காரு பாருங்கள். சூப்பராக. இதுக்கு நம்ம மறுபடியும் சொல்லணுன்ற அவசியமே இல்லை. அழகாக சுத்தமாக சொல்லியிருக்காரு. அருமையான பாடல் இந்த வல்லக்கோட்டை தலத்தில் பாடியிருக்காரு. நீங்கள் எனக்கு இந்த மாதிரிலாம் நான் பிறந்து வளர்ந்து நான் அலைஞ்சிருக்கிறேன், எனக்கு உங்களுடைய திருவடியை தரணும். நம்ம பிரம்மா சிவன் பிரம்மா திருமால் தேவர்கள் எல்லாம் தேடியும் கிடைக்காத சிவனுடைய திருவடியும் முடியும் அந்த பெருமான் தந்த முருகப்பெருமானே அப்படின்றாரு.
சிவனே பெருமாள் சிவபெருமான் தந்த
கோமலி நாதியா தந்த குமரேசா, அந்த அம்மா அழகு, அழகியும் தொடக்கமே இல்லாதவளுமான பார்வதி தந்த குமரேசனே. அந்த அம்மாவுடைய அழகுக்கு தொடக்கமும் ஒரு அழகு, அழகியும் தொடக்கமே இல்லாதவளுமான பார்வதி தந்த குமரேசனே அப்படின்னு பெருமையாக சொல்கிறாரு. சீதையை கவர்ந்து சென்ற அந்த ராவணனை போர் புரி ராமபிரானுடைய மருமகனே அப்படின்னு எல்லா விதமாக சொல்லி திருப்புகழை அனைவரையும் கூப்பிட்டு முருகப்பெருமானை பெருமாளே அப்படின்னு கூப்பிட்றாரு.
மருமகன்.
அருமையாக இந்த பாடலை பாடுங்க. இப்போ வாங்க நம்ம சேர்த்து எழுதுனதை பாடுவோம்.
ஏழாம் தேதி
ஆதிமுத நாளில் என்றன் தாயுடலிலே இருந்து அகமலமாகி நின்று புவி மீதில் ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆளழகனாகி நின்று விளையாடி பூதளமெல்லாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் வேணுமென்று பொருள் தேடி போகமதிலேயுழன்று போகமதிலேயுழன்று பாழ்நரகை தாமலுன்றன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே.
ஆசையுடன்.
சீதை கோடு போகும் அந்த ராவணனை மாளவென்ற திறனறி நாரணன்றன் மருகோனே. தேவர் முனிவோர்கள் கொண்டல் மாலரி பிரம்மாவும் நின்று தேட அரிதான வன்றன் முருகோனே.
கோதைமலை வாழுகின்ற நாதரிட பாகம் நின்ற கோமலிய நாதி தந்த குமரேசா.
கூடி வரும் சூரியன்
குடிவரு சூரர் தங்கள் மார்பையிரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. குடிவரு சூரர் தங்கள் மார்பையிரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாள வென்ற திறனரி நாரணன்றன் மருகோனே. தேவர் முனிவோர்கள் கொண்டல் மாலரி பிரம்மாவும் நின்று தேடரிதான வன்றன் முருகோனே. கோதைமலை வாழுகின்ற நாதரிட பாகம் நின்ற கோமலிய நாதி தந்த குமரேசா. கோமலிய நாதி தந்த குமரேசா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். நாளைய மறுதினம் வைகாசி விசாக திருநாள். அனைவரும் முருகப்பெருமானுடைய திருவருளை பெற பூஜை பண்ணுங்க, மௌன விரதம் இருங்க. முருகருக்கு வேல் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க அபிஷேகம் பண்ணுங்க, சிலை வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களும் அபிஷேகம் பண்ணுங்க. எல்லா விதமான அபிஷேகமும் பண்ணுங்க. பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சு அந்த பன்னீர் சந்தனமெல்லாம் இட்டுக்கிறதுக்கு வச்சுக்கோங்க. பால் அபிஷேகம் பண்ணி குடிங்க. பழம் பஞ்சாமிர்தத்தெல்லாம் சாப்பிடுங்க. எதையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா முருகப்பெருமான் மேலே போய் வர்றது நம்மளுக்கு வினையெல்லாம் தீர்க்கக்கூடியது. பிரசாதமாக எடுத்துக்கணும். திருநீர் சந்தனமெல்லாம் இட்டுக்கணும். உங்களுடைய அன்பான வழிபாட்டு, நான் பண்ணுற வழிபாட்டு முறையை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் அது மாதிரி செய்யுங்க. செய்து முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. நான் எந்த அபிஷேக பொருளையும் வீண் பண்ண மாட்டேன். எல்லாத்தையும் எடுத்து சேமித்து வச்சுப்பேன். பாலை எல்லாம் நாங்கள் குடிச்சுப்போம். அந்த மாதிரி உங்களுக்கும் சொல்கிறேன், செய்யுங்க. என்கிட்ட இதெல்லாம் இல்லைம்மா அப்படின்றவங்க முருகர் படத்துக்கு ஒரு பூ எடுத்து வச்சுட்டு முருகப்பெருமானாண்ட ஒரு பிரசாதம் வச்சுட்டு கும்பிடுங்க. இல்லை நான் கோயிலுக்கு போகிறேன், போய் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. அன்னைக்கு சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலிருந்து பிறந்த வைகாசி விசாகம், விசாக நட்சத்திரத்துக்கு அன்றைக்கி பெருமை.
தோன்றிய
முருகப்பெருமானால் விசாக நட்சத்திர பெருமை. அந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்த இந்த முருகப்பெருமானை நாம் வேண்ட நம்மளுடைய விசனமெல்லாம் தீரும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அந்த முருகப்பெருமான் நம்மளுக்கு வேதனையெல்லாம் தீர்த்து வேண்டியதையெல்லாம் கொடுக்கக்கூடியவன். கார்த்திகேயன், கந்தன், கடம்பன், குமரன், இடும்பனை அழித்த இனியவேல் முருகன், தணிகாசலன், அப்படி
கடம்பன், காங்கேயன், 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 கங்கை
காங்கேயன், அப்படி எல்லா விதமான புகழையும் பெற்றவன். எப்பயும் நம்ம வேண்டி தொழுது நின்றா ஓடி வந்து அருள் செய்யக்கூடியவன். அருணகிரிநாதர் சொல்லியிருக்கார் பாருங்க, நான் எப்படியெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சாலும் உன்னுடைய திருவடியை எனக்கு தந்து காத்து ரட்சிக்கணும், என்னை விட்டுறாத அப்படின்றாரு. இப்படியெல்லாம் நான் அலைஞ்சு திரிஞ்சேன்னு சொல்லிட்டு என்னை விட்டுறாத அப்படின்னு. முருகா, நாங்கள் தெரிஞ்சும் தெரியாமலும் 1000 தவறுகள்லாம் செய்திருக்கோம். அதையெல்லாம் ஒரு பொருட்டாக நினைக்காம எங்களை காத்து ரட்சிக்கணும், ஓடி வரணும், எங்களுக்கு துணை செய்யணும். ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே, திருப்போரூர் தனி முதலே, நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு அப்படின்னு அருமையாக சிதம்பரம் சுவாமிகள் அருளி செய்திருக்காரு. இதையெல்லாம் பாடி பலன் அடைங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
மறுவாய் குருவாய் வருவாய் அருள்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.